அதெல்லாம் நல்ல கீரை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கீரையெல்லாம் வாங்க மாட்டோம். இந்த வெட்டுக்கிளி சாப்பிட்டது இந்த மாதிரிலாம் இருக்கும் கீரை. அந்த கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து போட்டு விளைய வைக்காத கீரை, மருந்து நிறைய இல்லைன்றது அர்த்தம். இந்த கீரையை எடுத்து சாப்பாட்டில் வச்சுக்கலாம். நல்லா அப்படியே ஒரு உருட்டு உருட்டி அப்படியே வாயில போட்டோன்னு வைங்க, அப்படி இருக்கும். இந்த கீரையை வச்சுட்டு நம்ம வந்து களிக்கெல்லாம் தொட்டு சாப்பிடலாம், சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். களியெல்லாம் இந்த வெயில் காலத்துக்கு செய்வோம் இல்லையா, அந்த களிக்கு இந்த மாதிரி கீரையை நல்லா புளிப்பாக கடைஞ்சி வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா நல்லா ஜம்முன்னு இருக்கும். வாங்க இதை ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போது இந்த அரைக்கீரை அப்படிங்கிறது வந்து இது மருந்தே போடாத விளைய வச்சது. இப்போ எனக்கு அது கிடைச்சதுனால நான் வாங்கியிருக்கேன். இது வந்து நீங்கள் கடைகளில் வாங்கும் போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கீரைகள் வந்து இந்த மாதிரி இருக்கும், ஓட்டை ஓட்டையாக இருக்கும் இல்லையா? அதெல்லாம் நல்ல கீரை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கீரையெல்லாம் வாங்க மாட்டோம். ஆனால் உண்மையாகவே அந்த மாதிரி இந்த ஓட்டை கீரையெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த வெட்டுக்கிளி சாப்பிட்டது இந்த மாதிரிலாம் இருக்கும் கீரை. அந்த கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து போட்டு விளைய வைக்காத கீரை, மருந்து நிறைய இல்லைன்றது அர்த்தம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது நல்ல கீரை இல்லைன்னு வாங்காமல் இருந்துடாதீங்க. இதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுங்க, நல்லா கீரையை வந்து எடுத்துட்டு நல்லா எடுத்து இந்த காம்போடையே போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். வெறும் கீரையை மட்டும் ஆஞ்சு போடாதீங்க, இந்த காம்புலையுமே நல்லா வந்து உங்களுக்கு சத்து இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இருக்கு இல்லையா, காயெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்துடணும். இதெல்லாம் போட்டோம்னா வயிற்று வலி வரும். அதனால் இதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம போட்டுக்கலாம். நான் வாங்கியிருக்கிறது அரைக்கீரை, ரொம்ப குளு குளுன்னு இருக்கும், உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை தரும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இதுக்கு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போது அது சின்ன பல்லு பூண்டாக இருக்கிறதுனால இதில் ஒரு 8 பல்லு பூண்டு போடுறேன் நான். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
இது வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போது இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், 2 புளியங்கொட்டை சைஸுக்கு இப்படி எடுத்தோம்னா இந்த கோதெல்லாம் இல்லாமல் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2 புளியங்கொட்டை சைஸுக்கு புளியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது எண்ணெய்க்குள்ளேயே போட்டுக்கலாம். நல்லா ஒரு தக்காளி போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு குருணை பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து 2 பச்சை மிளகா சேர்க்குறேன், இதையும் சேர்த்துக்குவோம். இதை கீரி போட்டுட்டிங்கன்னா வெடிக்காது. பாருங்க, இப்போ இந்த கீரை எல்லாமே அள்ளி இதில் வச்சிடலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன். பாருங்க, இந்த கப்லேயே 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா வதக்குனதுனால சீக்கிரமாக வெந்துடும். இதை மூடியெல்லாம் வைக்க வேண்டாம், அப்படியே வேக வைங்க, டக்குன்னு வெந்துடும். பாருங்க, இப்போ நம்ம தட்டு வச்சு மூடாததுனால நம்ம என்ன பண்ணணும், ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் மேலே இருக்க கீரையெல்லாம் நல்லா வெந்துடும். இது வேகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ஏன்னா வதக்கி நம்ம வேக வைக்கிறதுனால. பாருங்க, கீரை வந்து நல்லா ஒரு எனக்கு ஒரு 4 நிமிஷம் ஆச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நீங்கள் வந்து நம்ம இந்த பாத்திரத்திலே கடையும் போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஓரமாக இப்படி கீரையெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த தண்ணியை மட்டும் வடித்து வேறு பாத்திரத்தில் எந்த கீரையை வந்து எதில் நீங்கள் வளைச்சி வைக்க போகிறீங்களோ அதில் ஊற்றிட்டு மத்து வச்சு கடைஞ்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மிக்சிலையும் போட்டு கடைஞ்சிக்கலாம். இது நம்மளுடைய விருப்பம்தான். நல்லா இப்படி அழுத்தி அழுத்தி விட்டோம்னா நல்லா கடைஞ்சிரும். இந்த தண்ணியெல்லாம் இருக்குல்ல, இதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் இதிலே ஊற்றிக்கோங்க. ஃபைனலாக எல்லாத்தையும் கடைஞ்சி விட்டுடலாம். இந்த மாதிரி கீரை கடைசல் வந்து இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நைஸாக இருந்ததுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இதில் வந்து நான் இப்போ தாளிப்பு வடகம் வச்சுருக்கேன். இந்த தாளிப்பு வடகத்தை கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். இதுக்கு நிறைய போடணும்னு இல்லை, கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டு தாளிச்சாலே போதும். இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
இந்த கீரையை எடுத்து சாப்பாட்டில் வச்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அப்படியே ஒரு உருட்டு உருட்டி அப்படியே வாயில் போட்டோன்னு வைங்க, அப்படி இருக்கும்.
இதே மாதிரி ஒரு கீரையை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.